ராஜேஷ், அன்புமணி நடைப்பயணத்தை டிஜிபி வந்து தடை இல்லை என்று ஒரு தகவலானது வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி வணக்கம். உரிமையை மீட்போம் தலைமுறைக்காக அன்புமணியின் நடைப்பயணம் என நேற்றைய தினத்தில் திருப்போரூரில் தொடங்கியிருந்தது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், உரிமைகளை மீட்பதற்காக இந்த நடைப்பயணம் என்று அன்புமணி தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. அன்புமணியினுடைய இந்த நடைப்பயணத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தரப்பிலிருந்து டிஜிபி அலுவலகத்தில் புகார் மனு ஒன்று அளிக்கப்பட்டிருந்தது. அதில் பாமக கொடி, அன்புமணி மருத்துவர் ராமதாஸ் புகைப்படம் உள்ளிட்டவைகளை பயன்படுத்தக்கூடாது, அதற்கான தடையை விதிக்க வேண்டும், நடைப்பயணத்திற்கே தடை விதிக்க வேண்டும் என்று புகார் மனு அளிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் நேற்றைய தினத்தில் டிஜிபி அலுவலகத்திலிருந்து ஒரு உத்தரவு வந்தது. மாவட்ட டிஎஸ்பி உள்ளிட்டவர்களுக்கெல்லாம் அறிவுறுத்தும்படியாக நடைப்பயணத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இரு குழுக்களுக்கு இடையே அந்த பிரச்சனை ஏற்படும் என்பதற்காக இந்த நடைப்பயணத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று ஏற்கனவே கூறப்பட்டிருந்த நிலையில் டிஜி மாவட்ட காவல் ஆணையர்களுக்கெல்லாம் இந்த உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக நேற்று தினத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அன்புமணி தரப்பிலிருந்து பல்வேறு கட்ட தகவல்கள் வந்தது. நீதிமன்றத்தை நாடப்போகிறோம் என்பதெல்லாம் தகவலாக வந்த நிலையில் தற்பொழுது அன்புமணி தரப்பிலிருந்து வழக்கறிஞர் பாலு தனது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதில் இந்த இன்றைக்கு மேற்கொள்ள இருக்கக்கூடிய, அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் உத்தரமேரூரில் அவர் இந்த இரண்டாம் நாளான இந்த நடைப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். அந்த பயணத்திற்கு எந்த விதமான தடையும் இல்லை. டிஜிபி அலுவலகத்திலிருந்து வெளியான அந்த உத்தரவு என்பது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் அவர்கள் தரப்பிலிருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் தடை இல்லாமல் இந்த நடைப்பயணம் தொடரும் என்பது அன்புமணி தரப்பினுடைய கருத்தாக இருக்கிறது. ராஜலட்சுமி.
அன்புமணி நடைப்பயணத்திற்கு டிஜிபி அலுவலகம் தடை விதிக்கப்படவில்லை என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.